Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் உரையாடப் போகும் அந்த தலைப்பு, எல்லாமே பகவான் பார்த்து கொள்வார் என்றால், இது ஒரு தலைப்பு. எல்லாமே பகவான் பார்த்துக்குவார் அப்படின்னு நாம் நினைக்க ஆரம்பித்தோம்னா நாம் எப்படி இருக்கணும் அப்படின்ற அந்த முறை இருக்கு இல்லைங்களா? அது வந்து பல்வேறு தரப்பினர் பல்வேறு வகையான உபதேசங்கள், பல்வேறு வகையான டிஸ்கஷன்ஸ், இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு அதை பற்றி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் பார்ப்போம்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya.
எல்லாமே பகவான் பார்த்துக்குவார் அப்படின்னு நான் விட்டுட்டேன், ஆனாலும் என் வாழ்க்கை வந்து பிரச்சனைகளோடு தானே இருக்கு அப்படின்னு பல பேருக்கு வந்து கேள்விகள் இருக்கு. எல்லாமே பகவான் பார்த்துக்குவார், எல்லாமே பகவானோட விருப்பப்படி தான் நடக்குது அப்படின்னு நாம முழு மனசோட ஆத்மார்த்தமா நாம இருக்கிறோமா அப்படின்றத முதல்ல நம்ம வந்து என்ன சொல்றது, நம்மளை நாமே கேள்வி கேட்டுக்கிட்டது நல்லது. ஏன்னா நம்மளோட பக்தி எப்படி இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு கதை நான் சொல்றேன். அது ஒரு உதாரணம். அதாவது நம்பிக்கை எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு கதை அது. அதாவது ஒரு நாத்திகவாதி, அவனுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை. அவன் வந்து ட்ரக்கிங்னு சொல்லுவாங்க, அந்த மலை உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஏறி போயிட்டு அந்த மலை முகட்டில் இருந்து சில காட்சிகளை வந்து பார்ப்பதும் மலை ஏறுவதும் பிடித்தமான ஒரு செயலாக இருக்கும் சில பேருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களில் ஆர்வம் உள்ள இந்த நாத்திகர் ஒரு தடவை வந்து மலை ஏறி மலை முகட்டுக்கு போயிடுறாங்க. எதிர்பாராத விதமாக வந்து அவரோட கால் சறுக்கி வந்து அவர் வந்து கீழே விழுறார். அப்படியே உருண்டுகிட்டே ஓடி வந்து விழும்போது வந்து அவர் மனசுல வந்து இப்ப கடவுள் வந்து இருந்தா, இப்ப என்னை காப்பாத்தினா நான் கடவுளை நம்புறேன் அப்படின்னு ஒரு நினப்பு வரும்போது டக்குன்னு கையில ஏதோ பிடிபடுறது. கையில பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட ஒரு வேர், ஒத்த கையில அதை பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து தொங்குறார். அப்பயும் அவர் நினைக்கிறார், சரி இப்பவும் என்னை வந்து கடவுள் காப்பாத்திட்டா நான் கடவுளை வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறார். கடவுள் வந்து எதிரில் நிற்கிறார்.
நான் வந்துட்டேன் உன் முன்னாடி, நான் தான் நீ எப்பவுமே மறுத்து பேசுகிற கடவுள் அப்படின்னு, அதை எப்படி நான் நம்புறது அப்படின்றார். முதல்ல நீ என்னை காப்பாற்று, என்னை வந்து மேலே ஏற்றி விடு, நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ இவர் சொல்கிறாரு, ஆ அப்படின்னா நீ பிடிச்சிட்டு இருக்கல்ல வேறு, அந்த ஒத்த கையும் விட்டுரு, நான் உன்னை காப்பாத்துறேன்னு கடவுள் சொல்கிறார். அப்போ அந்த நாத்திகவாதி சொல்கிறாரு, என்ன நீங்கள் பேசுறீங்க, இந்த கையை விட்டுட்டா நான் விழுந்துட மாட்டேனா அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அதாவது ஒரு மனிதன் எப்படி கடவுளை நம்புறான்றதை பாருங்க. முதல்ல கடவுள் இருந்தால் என்னை காப்பாற்றுட்டோன்னு உடனே கையில் ஒரு பிடிமானம் கிடைச்சது. அந்த மொமெண்ட்டே வந்து அவர் கடவுள் இருக்காருன்றதை நம்பி இருக்கணும். இருந்தாலும் நான் வந்து உயிர் பயிற்சி மேலே ஏறி நின்னன்னா கடவுளை நம்புறேன்ற அந்த கடவுளே சாஷாத் கடவுளே வந்து நின்று நான் உன்னை காப்பாத்துறேன், நீ கையை எடுத்துருன்னு சொல்லும் பொழுது அவர் வந்து கடவுளை நம்பலை. நம்ம நம்பிக்கையும் அப்படிதான் இருக்கு. நம்ம தேவைப்படுற நேரங்கள்லாம் அதை நாம் செஞ்சதாக வந்து கிரெடிட் எடுத்துக்கிறோம். நம்ம கஷ்டப்படுற நேரத்துலெல்லாம் சாமி என்னை கைவிட்டுட்டாரு, நான் எல்லாமே வந்து பகவான் கட்டளைப்படி தான் நடக்குதுன்னு போகிறேன், எல்லா செயலும் அவருக்கு அர்ப்பணிக்கிறேன், அப்படி இருந்தும் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குதுன்னா, இப்போ இந்த இந்த கையை விடாதவரோட நிலை மாதிரி தான் நம்ம பெரும்பான்மையான மக்கள் பெரும்பான்மையான மக்கள் எத்தனை பேர் இன்னைக்கு நான் நல்லா சாப்பிட்டேன் சாமி, இன்னைக்கு இந்த நாள் அவ்வளோ அழகாக போச்சு எனக்கு, நான் வந்து புது புதுதான விஷயங்களை கற்றுக்கிட்டேன், புதிய மனிதர்களை நான் சந்தித்தேன், இந்த நாள் ரொம்ப அருமையாக இருந்தது, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சந்தோஷமாக இருக்கிற தருணங்களில் எத்தனை பேர் கடவுளை நினச்சி அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். ஆனால் கஷ்டம்னு வரும்போது சாமி உனக்கு கண்ணே இல்லையா என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் ஃபோட்டோவில் போய் அடிப்பேன் சாமியை, நீ பார்த்துன்னு தானே இருக்க, உனக்கு கண்ணு இல்லையா, நீ எல்லாம் ஒரு சாமியா, உனக்கு போய் டெய்லி வந்து நாமா சொல்கிறேன், உனக்கு போய் வந்து டெய்லி வந்து வந்து விளக்கேத்துறனே அப்படின்னு நான் சாமியை அடிப்பேங்க அப்படின்னு அது ஒரு பெருமைக்குரிய விஷயமா என்கிட்ட வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம நம்பிக்கை நம்ம அவ்வளோதான். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு ஒன்று இருக்கு. அது பாத்திரம்னா அது தகுதி இல்லை. பகவானை பொறுத்தவரை ஒரு கடவுளுக்கும் மேலே. ஏன்னா கடவுளாவது வந்து சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தப்பு செஞ்சால் வந்து என்ன சட்டியில் போடுவோம் அது இதுன்னு. குருக்கு அது கிடையவே கிடையாது. குருவுக்கு நாயும் ஒன்று தான், மனுஷனும் ஒன்று தான். குருவுக்கு படித்தவனும் ஒன்று தான், படிக்காதவனும் ஒன்று தான். குருவுக்கு கலராக இருக்கவனும் ஒன்று தான், கருப்பாக இருக்கவனும் ஒன்று தான். அவர் தன் எதிரில் நிற்கக்கூடிய மனிதனோட குறைகளை தெரிஞ்சவராக இருந்தாலும் நிறைகளை மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு குரு. ஓகே, இந்த பாத்திரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த மனிதன் இவ்வளோ கலவையா குற்றங்களும் புண்ணியங்களும் இல்லை குற்றம் மட்டுமே இருக்கிற எந்த மாதிரியான வரிசையில் இருக்கிற மனிதனையும் கடவுள் பார்க்கும்போது அவனுக்குன்னு ஒரு ஸ்கெட்ச் போடுறார், அவனுக்குன்னு ஒரு பிளான் போடுறார். அவனை, அதாவது புலிவாயில் அகப்பட்ட இறை போல குரு கிட்ட மாட்டின எவனும் தப்பிக்க முடியாது. அந்த கால அளவு இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் மாறும். அந்த கால அளவுக்குண்டான பொறுமை நமக்கு இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல வந்து கம்பேரிசனே கிடையாது. நான் சொல்லி அவன் போனான் சாமி கிட்ட, அவன் நல்லா இருக்கான், நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். இந்த கம்பேரிசன், இந்த கால அளவை வந்து நிர்ணயம் பண்றது. நேற்று நான் ஒன்று கேட்டேன், உடனே கிடைச்சது. இன்னைக்கு இதை கேட்டால் ஏன் சாமி கொடுக்க மாட்டேங்கிற? சண்டை பிடிக்கிறவங்க இருக்காங்க, கண்ணீர் விட்டு கதறி அழுகுறவங்க இருக்காங்க, வெசனப்படுறவங்க இருக்காங்க. இந்த சாமி என்னப்பா இது அப்படின்னு. அதாவது தேவைப்படுற நேரங்களில் நம்பிக்கை வர வைக்கிறதுக்காக செய்யப்படுகிற அதிசயங்கள், மிராக்கிள்ஸ் எல்லாமே நமக்கு நமக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காக. ஆனால் மிராக்கிள் என் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருந்தால் தான் வந்து நான் சாமியை நம்புவேன்றது அறியாமை, அது அறிவீனம். நீ என்னவா வேணா இரு, நீ என்னை வந்து என்னை காப்பாற்று, என்னை கைவிடு, எதுவாக இருந்தாலும் நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், உன் மேலே அன்பு செலுத்துறது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுது, என் மனசுக்கு தெரியுது. நீ என்னை எந்த இடத்துல வச்சாலும் நான் உன்னை நேசிப்பேன் அப்படின்றது மட்டும்தான் நிஜமான குரு பக்தி. அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை, அந்த ஊர்ஜிதமான உறுதியான ஒரு குரு பக்தி வர வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு உண்டான கால அளவு என்னன்றதை பகவான் தான் நிர்ணயிக்கிறார். திடீர்னு வந்து ஒரு ஒரு சூரியனை கண்ட பனி போல வந்து திடீர்னு உங்களுக்கு ஞானம் கிடைக்கலாம், இல்லை வந்து பயிற்சியினால உங்களுக்கு ஞானம் கிடைக்கலாம், இல்லை உங்களுக்கு உண்டான கால அளவு வர வரைக்கும் அதை பகவான் ஒத்தி வைக்கலாம். உங்களோட சிற்றறிவுக்கு உட்பட்டு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஏன்னா வந்து கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி, நீங்கள் வந்து பகவானை பற்றி எழுதியிருக்க வந்து பத்தாயிரம் புத்தகங்களை படித்தாலும் சரி, இல்லை பக்கத்துலேயே உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அந்த புரிதல் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அந்த புரிதல் அப்படின்றது எந்த அளவுக்குள்ளேயும் அடங்காது. நீங்கள் என்னோட அனுபவத்தை உங்களோட அனுபவத்தை அனுபவமாக எடுக்க முடியாது, என்னோட கால அளவை உங்களோட கால அளவாக எடுத்துக்க முடியாது, என்ன பகவான் ட்ரீட் பண்ணுற மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணோன்றதையும் எடுத்துக்க முடியாது. குரு அப்படின்றது பிரபஞ்சம் எப்படி அளக்க முடியாதோ அந்த மாதிரி, அவரோட கருணை எப்படி அளக்க முடியாதோ அதே மாதிரி நம்ம அவரோட நாமாவை ஒரே ஒரு தடவை சொன்னாலும் வந்து அவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் சொல்றாருன்னா நம்ம அவரை நேசிக்கிறோன்றது அவருக்கு தெரியாம இருக்குமா? அவர் நமக்கு ஏதாவது பண்ண மாட்டாரான்னு நம்ம ஏங்குறது அவருக்கு தெரியாம இருக்குமா?
அவருக்கு எல்லாம் தெரியும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் முழு நம்பிக்கை, அதீத பக்தி, முழு நம்பிக்கை. நமக்கு இதுக்குள்ளே இது நடக்கணும் அப்படின்ற அந்த ஒரு கால அளவை நீங்கள் நிர்ணயிக்காம நீ என்ன செஞ்சாலும் பகவான் சொல்லுவார் அடிக்கடி, my father is perfect, so everything is perfect. என் தந்தை மிகச்சரியானவர், ஸோ என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே, இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாமே மிக சரியாகத்தான் நடக்கிறது. அப்படின்றப்ப எங்கே நமக்கு தப்பு நடக்கும், எங்கே நமக்கு அநியாயம் நடக்குது, எங்கே பகவான் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறது கரெக்டாக இருக்க முடியும். ஸோ நம்ம தப்பாக நினைக்கிற எல்லாமே கரெக்டாக இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். என் வாழ்க்கையில் எல்லாமே பகவான் இச்சைப்படி தான் நடக்கிறது. ஏன்னா பகவான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் அவர் பேரை சொன்ன உடனே அவர் உள்ளே வந்துடுறாரு. அவரோட அந்த சர்வைலன்ஸ் சிசிடிவி கேமரால நம்ம வந்துடுறோம். ஸோ எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் பகவான் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாத எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் குறைப்பட்டுக்காம எப்போ எந்த இடத்துல பகவான் நம்மளை வச்சாலும், எந்த சுச்சுவேஷனில் வச்சாலும் இது அவருக்கு தெரியும். நம்மளோட குற்றங்களும் தெரியும், நம்மளோட கண்ணீரும் தெரியும், நம்மளோட சிரிப்பும் தெரியும், நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யறதும் தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியும். எறும்பின் காலடி ஓசை கூட இறைவனுக்கு கேட்கும்னு சொல்கிற போது எல்லாமே அவருக்கு தெரியும். நாம் அவர் மேலே முழு நம்பிக்கை வச்சு காத்திருத்தல் மட்டும்தான். தொடர்ச்சியாக அவரை நேசிக்கிறது, அன்பு செலுத்துறது அப்படின்றதுலேருந்து ஒரு அளவும் விலகாமல், இது நீங்கள் பரீட்சையாக எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கான கால அளவு வரலன்றது மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் குரு பக்தி என்பதும் பகவான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நமக்கு செய்வார், நம்மளோட பிரார்த்தனைகள் வாய் விட்டு சொன்னாலும் மனசுக்குள்ளே சொன்னாலும் அவருக்கு கேட்குன்ற நம்பிக்கை தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லலிதா நவீன்.